அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் அப்படிங்கிறது முக்கியமான வருஷம். ஏன் அப்படின்னா முக்கியமான மூணு பெயர்ச்சிகள் இருக்கு. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. இந்த மூன்று கிரகங்களுடைய வருடக்கோள்களுடைய இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. அப்போ பனிரெண்டு ராசிகளுக்குமே பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகிறது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதாவது கோச்சாரப்படி கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லாமல் கோச்சாரம் இருக்கக்கூடிய ராசிகள் என்ன, அதற்கு என்னென்ன parigarangal வழிபாடு செய்யணும். பொதுவாக ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி யோக திசை நடக்கும் பொழுதோ தசாபுத்தி நல்ல திசை நடக்கும் பொழுது இந்த கோச்சாரம் பெருசாக பாதிக்காது. அதே நேரத்தில் ஜனன ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை, அவயோக திசை நடக்குது, மாரக திசை நடக்குது, பாதக திசை நடக்குது, அந்த தசாபுத்தி நீச்சமத்து நடக்குது, இந்த மாதிரியான அவயோக திசை நடப்பவர்களுக்கு இந்த கோச்சாரம் கொஞ்சம் பலன்களை கெடுபலன்களை அதிகமாக செய்யும். அதாவது இந்த கோச்சார பலன்கள் என்பது அந்த சுய ஜாதகத்தில் நற்ப தசாபுத்தி வலுவாக இருந்தால் நற்பலன்களை அதிகமாக செய்யும். சுய ஜாதகத்தில் அவயோக திசை நடந்தால் கொஞ்சம் கெடுபலன்களை அதிகமாக செய்யும். அப்போ சுய ஜாதகத்தில் தசாபுத்தி வலுவாக இருந்ததுன்னா இந்த கோச்சார பலனை பற்றி பயப்பட தேவையில்லை. அப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எந்தெந்த ராசிகள் கோச்சாரப்படி எந்தெந்த கிரகத்திற்கு வழிபாடு செய்ய வேண்டும், என்ன பரிகாரம் வழிபாடு எல்லாம் செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக மேஷ ராசி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் வரை குரு பெயர்ச்சி பிரமாதமாக இருக்குது. அப்போ அது வரைக்கும் வியாழக்கிழமை வழிபாடு தேவையில்லை. அதே நேரத்தில் சனி ஏழரை நாட்டு சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறார். அப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு, சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது, கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்து வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரணும். அதே நேரத்தில் குரு குரு மே மாதத்திற்கு பிறகு மூன்றாம் இடத்துல மறைகிறார். பொதுவாக குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் தான் நன்மை. மூன்றாம் இடம் என்பது மூன்றாம் இடத்துல குரு வந்த பொழுது தான் துரியோதனன் படை மாண்டது. அப்போ மூன்றாம் இடத்து குரு அப்படிங்கும்போது மே மாதத்திற்கு பிறகு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு வியாழக்கிழமை தோறும் குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யும் பொழுது இந்த குரு மூன்றாம் இடத்துடைய கெடுபலன் நடக்காமல் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பார் எது வரைக்கும் மே மாதம் வரை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு ஜென்மத்துக்கு வந்துடுவார் மே மாதத்திற்கு பிறகு. ஜென்ம குரு அப்படிங்கிறதும் ஒரு சிறப்பான இடம் கிடையாது. ஜென்மத்தில் குரு வரும்பொழுது ராமர் வனவாசம் போனது, சீதை சிறை போனது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டம் துணை புரியாது. அதாவது பார்த்தீங்கன்னா கை கெட்டு வாய் கெட்டாமல் இருக்கிறது, மன அழுத்தம், மன குழப்பம், சரியாக போயிட்டு இருக்கிறத விட சரியாக போ போகுதா இல்லையாங்கிற அந்த என்ன சொல்கிறது குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும், பணத்தட்டுப்பாடை கொடுக்கும். அப்போ மே மாதத்திற்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய வேண்டும். ஆலங்குடி சென்று வழிபாடு செய்ய ஒரு முறையாவது செய்ய வேண்டும். பெரிய பெரிய ஜீவசமாதிகள், பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாடு செய்வதும் சிறப்பு. சனியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அதே போல் ராகு கேதுவும் நன்மை ஏற்பன பலன்கள் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசி மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வரை அஷ்டமச்சனி நடக்குது. மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வரை தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாம இருக்கிறது, கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை சனிக்கிழமை காகத்து வச்சுட்டு வர்றது, எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் மா சனி பெயர்ச்சி அஷ்டமச்சனி முடிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா குரு நன்மையான பலன்கள் வரமாட்டார். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். எப்போ? மே மாதத்திற்கு பிறகு. பன்னெண்டாம் இடங்கிறது என்ன? அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், விரயகாரம், சுப விரயத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்துடுவார். அப்போ பன்னெண்டாம் இடத்து குரு அப்படிங்கிறது பன்னெண்டுல குரு வந்த பொழுதுதான் ராவணன் மாண்டது. அப்போ குரு பன்னெண்டாம் இடம் என்பது சிறப்பில்லை. அப்போ மே மாதத்திற்கு பிறகு வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, பெரிய ஆலங்குடி சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்கு மார்ச் அதாவது மார்ச் இருபத்தொம்போதாம் தேதிக்கு மேலே அஷ்டம சனி ஆரம்பிக்குது. மார்ச் அற இருபத்தொம்போதாம் தேதிக்கு மேலே தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, சனிக்கிழமை க கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்தை வைக்கிறது, எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்கிறது, அதேமாதிரி கருப்பாக ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, அதே போல் பார்த்தீங்கன்னா கருப்பு கொடை செருப்பு, கருப்பு கலர் செருப்பு தானம் கொடுக்கறது, இந்த இந்த மாதிரியான பரிகாரம் செய்யும்போது இந்த அஷ்டமச்சனியோட பாதிப்பிலிருந்து விடுபடலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மே மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சி பிரமாதமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஷ்டமச்சனியோட பாதிப்பு பெருசாக இருக்காது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு ஒன்று ஒன்பதாம் இடத்துல இருப்பார். எது வரைக்கும்? மே மாதம் வரை. அதை தாண்டினா பார்த்தீங்கன்னா குரு பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். பத்தாம் இடங்கிறது குருவுக்கு நல்ல இடம் இல்லை. குரு பத்தாம் இடத்துக்கு போகிறார் அப்படின்னா பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும், உத்தியோகம் இருந்தால் சஸ்பெண்ட் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் சம்பவிக்கும். அந்த மாதிரியான சிவபெருமான திருவோடு இருந்து பிச்சை எடுக்க போனார் பத்தில் குரு வந்த பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. குருவுடைய பார்வை இல்லை, குரு தான் தெய்வம், தெய்வ குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. அப்போ குருவுடைய அருள் இல்லை. அப்போ பத்தாம் இடத்து குரு மே மாதத்திற்கு பிறகு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திற்கு பிறகு தேய்பிறையஸ்ட, அதாவது குருவுக்கு விளக்கு போட வேண்டும். அதாவது குருனா சிவன் கோயிலில் நவகிரகத்தில் குரு உருவாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்தாலும் சரி, ஆலங்குடி சென்று ஒரு முறை வழிபாடு செய்யும் பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக பாதிப்பு இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு குரு ஏழாம் இடத்துல சஞ்சரிப்பார். எது வரைக்கும்? மே மாதம் வரைக்கும். அது ஒரு சிறப்பான நிலை. இந்த விருச்சிக ராசிக்கு மே மாதத்திற்கு பிறகு குரு எட்டாம் இடத்துல போயிடுவார். எட்டில் வாலி பட்டம் இழந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அஷ்டம குருவாக மாறிடுவார். அப்போ குரு வந்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடம் வாக்குத்தானம், குடும்பத்துக்கு அதிபதி இல்லையா, எட்டில் மறைகிறார் அப்படின்னா பெருசாக நன்மைகளை செய்ய மாட்டார். அப்போ குருவுக்கு வழிபாடு, அதே போல் வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதே போல் பார்த்தீங்கன்னா ஆலங்குடி சென்று வழிபாடு, பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாடு, வியாழக்கிழமை செய்யக்கூடிய எந்த வழிபாடாக இருந்தாலும் செய்வது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒம்பது வரை ஏழரை நாட்டு சனி. அப்போ அதுவரை தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, சனிக்கிழமை க காகத்திற்கு எள் கலந்த கருப்பு எள் கலந்த சாதத்தை வைக்க வைக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்வதும் சிறப்பு. குருவை பொறுத்த வரைக்கும் குரு மே மாதத்திற்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். ஆறாம் இடங்கிறது நன்மையான இடம் இல்லை. நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் ஆறாம் இடங்கிறது. அப்போ மழை விட்டு துவான விடாத மாதிரி குருவுடைய அருள் வந்து அங்கே தடைப்பட்டிருக்கும். அப்போ மே மாதத்திற்கு பிறகு இந்த மகர ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதே போல் ஆலங்குடி சென்று வழிபாடு செய்வது, பெரிய பெரிய மகான்கள் ஜீவசமாதிகள் சென்று வழிபாடு செய்வது, வியாழக்கிழமை வழிபாடு செய்வது மகர ராசிக்காரர்களுக்கு யோகமாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர். கும்பராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஜென்மசனி. அதை தாண்டினா பாதசனிக்கு வந்துடுவார். பொதுவாக ஜென்மசனி தான் கொஞ்சம் கஷ்டமான காலம். பாதசனி வந்து பெருசாக தீமை செய்யாது. ஆக இருந்தாலும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, அதே போல் க சனிக்கிழமையிலே காகத்திற்கு எள் எள் கலந்த சாறு சாதம் வைப்பது, எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்வதும், அதே போல் கருப்பு கலர் கொடை தானம் கொடுக்கறதும், கருப்பு கலர் செருப்பு தானம் கொடுக்கறதும், ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்கிறதும், இந்த மாதிரியான இது செய்யும் பொழுது சனியுடைய கெடுபலன் நடக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு இந்த வருஷம் மே மாதத்திற்கு பிறகு அன் அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ இந்த ஏழரை நாட்டு சனியோட கெடுபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு பெருசாக பாதிக்காது. குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி. குரு அஞ்சுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக கும்பராசியவே பார்க்குறாரு இல்லையா, அதனால் கண்டிப்பாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நன்மையான வருஷமாக இருக்கும். குரு பார் மே மாதத்திற்கு பிறகு அது வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு உங்கள் ராசிநாதனே பார்த்தீங்கன்னா குரு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி. ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக இது வரைக்கும் இருப்பார். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருப்பார். அப்புறம் ஜென்ம சனி ஆகிடுவார். உங்கள் ராசி உள்ளாரே வந்துடுவார். ஒரு ராசி உள்ளாரே சனி வரும்போது ஜென்ம சனிங்கிறது கொஞ்சம் டஃப்பான டைம் தான். அப்போ தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்துக்கு வைக்கிறது, அதே மாதிரி சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது, அதே போல் எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்கிறது, கருப்பாக ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி அன்னதானம் செய்யக்கூடிய எந்த ஏதாவது ஒரு இதை வந்து பழக்கப்படுத்திக்கிறது. இது செய்யும் பொழுது இந்த சனியோடைய வேகம் குறையும். அதே போல் பா அதே போல் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் சிவன் கோயில் சென்று வழிபாடு செய்யலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், விநாயகர் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது கூட அதோட வேகம் குறையும். குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து நான்காம் இடத்துக்கு போவார். அதாவது நான்காம் இடம் அப்படிங்கிறது குருவுக்கு நல்ல இடம் இல்லை. நான்காம் இடத்துல குரு வந்த பொழுது தான் தர்மர் சூதாடி வனவாசம் போனது. அப்போ நான்காம் இடத்துல குரு வரார் அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கு குருவோடைய வழிபாடு செய்யணும், சனியோட வழிபாடு செய்யணும், குருவோடைய வழிபாடு செய்யணும். குருவுக்கும் வியாழக்கிழமை தோறும் குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதே போல் ஆலங்குடி சென்று ஒரு முறை வழிபாடு, அதே போல் பெரிய பெரிய ஜீவசமாதிகள், பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாடு செய்வதும் நன்மை. ஆக மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனிக்கும் வழிபாடு செய்ய வேண்டும், குருவுக்கும் வழிபாடு செய்ய வேண்டும். மற்றபடி இந்த பனிரெண்டு ராசிகளில் இந்த ராசிக்காரங்கெல்லாம் இந்த வழிபாடெல்லாம் செய்யும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெற்றிகரமான அதிர்ஷ்டகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.